பத்து பூத்தேவின் இறையாண்மை தொடர்பான ஆர்சிஐ எனப்படும் அரச விசாரணை ஆணையத்தின் விசாரணை அறிக்கையை பொதுவில் வெளியிட வேண்டுமா இல்லையா என்பதை அரசாங்கம் முடிவு செய்யட்டும். இந்த விவகாரத்தில் அரச விசாரணை ஆணையத்தின் உறுப்பினர்கள் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்து பத்து பூத்தேவின் விசாரணை அறிக்கைகள் குறித்து விளக்குவார்கள் என்று அரசியல் வட்டாரம் ஒன்று குறிப்பிட்டது. விசாரணை அறிக்கையை பொதுவில் வெளியிடுவதற்கு அன்வாருக்கு ஆர்சிஐ உறுப்பினர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்று தெரிகிறது. சிங்கப்பூர், Malaysia வை உட்படுத்திய பேச்சுவார்த்தைகள் அடங்கிய கோப்புகள் இருப்பதால் அதனை பொதுவில் தற்போதைக்கு வெளியிட முடியவில்லை என்று கூறப்படுகிறது. ஆக அரச விசாரணை ஆணையத்தின் அறிக்கையை அரசாங்கம் பொதுவில் வெளியிடுவதா இல்லையா என்பது குறித்து அரசாங்கத்தின் முடிவிற்கே விடப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை ஆர்சிஐயின் இறுதி அறிக்கை என்று வகைப்படுத்தப்படும் அரச விசாரணை அறிக்கை மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கண்டரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.